தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் வட்ட முக்காணி பகுதியில் மணல் கொள்ளை நடப்பதாகவும் தூத்துக்குடி மாவட்ட வருவாய் அலுவலரிடம் இன்று புகார் தெரிவித்தார்கள். அதன் பெயரில் மாவட்ட வருவாய் அலுவலரோ அந்த பகுதியில் மணல் கொள்ளை நடைபெறவில்லை என்று அவர் கூறியிருக்கிறார். ஆனால் இது குறித்து ஏரல் தாசில்தாரிடம் கேட்டபொழுது அவர் அனுமதி மைன்ஸ் வழங்கியிருக்கிறார்கள், ஆனால் அந்த கடிதத்தை நான் பார்க்கவில்லை என்று அவர் கூறுகிறார். எது எப்படியோ மணல் கொள்ளை நடைபெறுகிறது என்பது மட்டும் ஒரு சாரார் கருத்து. ஆனால் மாவட்ட நிர்வாகம் மணல் அள்ளுவதற்கு அனுமதி கொடுத்திருந்தால் அந்த பகுதியில் ஒரு பலகை, பெயர் பலகை, விளம்பர பலகையானது அந்த பகுதியில் தெரிவித்து இந்த பகுதியில் மணல் கோரி என்று ஒரு போர்டு வைத்திருக்க வேண்டும். ஆனால் போர்டு வைக்கவில்லை. மேலும் அந்த பகுதியில் உள்ள மக்கள் எல்லாம் பயப்படும் அளவிற்கு இந்த மணல் அள்ளும் மாஃபியாக்கள் செயல்பட்டதாகவும் தெரிவிக்கிறார்கள். ஆறுகள் மற்றும் கரையோர பகுதிகளில் மணல் அள்ளப்படுவதால் ஆறுகள் மற்றும் முகத்துவாரங்கள் ஆழமடைவதோடு ஆற்றின் முகத்துவாரங்கள் மற்றும் கரையோர நுழைவாயில்கள் விரிவடைகின்றன. அதிகப்படியான மணல் அகழ்வு பாலங்கள், ஆற்றங்கரைகள் மற்றும் அருகிலுள்ள கட்டமைப்புகளுக்கு அச்சுறுத்தலாகவும் மாறுகிறது. மணல் அகழ்வு அருகிலுள்ள நிலத்தடி நீர் அமைப்பு மற்றும் உள்ளூர் மக்கள் ஆற்றின் பயன்படுத்துவதை பாதிக்கிறது. வாய்க்கால் உருவ அமைப்பில் ஏற்படும் பெரிய மாற்றங்களால் நீர்வாழ் மற்றும் கரையோர வாழ்விடங்கள் அழிந்து வருகிறது. பாதிப்புகளில் படுக்கை சிதைவு, படுக்கை கரடு முரடான நிலை, நீரோடைக்கு அருகில் கரை குறைதல் மற்றும் கால்வாய் உறுதியற்ற தன்மை போன்றவையெல்லாம் அதிலே அடங்குகிறது. ஆறுகளில் படிந்திருக்கும் மணல் பல ஆயிரம் ஆண்டுகள் இயற்கை செயல்பாட்டின் விளைவு. அந்த மணலில் தாது பொருட்கள் இருக்கும், அவைதான் வண்டலாகவும் படியும். அந்த வண்டல்தான் தாவரங்கள் வளர தேவையான சத்துக்களை தரும். நிர்வாகம் ஏரல் வட்டாரம்.